இந்த வீடியோவில் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான லே அவுட் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். கூடுவாஞ்சேரி ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு எக்ஸலண்ட்டான லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு. பாண்டூர் அப்படிங்கிறது தான் இந்த லொக்கேஷனோட நேம். நீங்கள் கூகுளில் பாண்டூர் கூடுவாஞ்சேரின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக இந்த லே அவுட் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, அந்த வில்லேஜ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். மொத்தமாக ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் சைஸில் நல்லா பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க இந்த லே அவுட்டை. பிளாக் டாப் ரோடெல்லாம் அருமையாக போட்டு கொடுத்துருக்காங்க. அறுபத்தி மூணு பிளாட்டாக ஸ்பிளிட் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் தான் ஆகுது லான்ச் பண்ணி. இப்போ ஐம்பத்தெட்டு பிளாட் அவைலபிளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்ஸ் வரைக்கும் இங்க ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளா இருக்கு. ஆல் ஃபேசிங்லயுமே ப்ராப்பர்ட்டி அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த டைரக்ஷன்ல ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தாலும் இந்த லேஅவுட் உங்களோட நீடை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் இப்போ ஆஃபர் பிரைஸா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கார்னர் பிளாட்ஸும் and residential plot, normal plots எல்லாமே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபான்ற பிரைஸுக்கும் சேல் பண்றாங்க. ஸ்லைட்லி நெகோசியேஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. So eighty to ninety percentage வரைக்கும் உங்களுக்கு return on investment seven to nine இயர்ஸ்ல கிடைக்கணும் இந்த லேஅவுட் ஓனர் வந்து அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை வெறும் வாய் வார்த்தையை எடுத்துக்காம இந்த நெல்லிக்குப்பம் சாலை அப்படிங்கிறது Guduvanchery G S T to Thiruporur, E C R, ஓஎம்ஆர்னு எல்லா ஏரியாவும் எல்லா லொக்கேஷன்லையும் கனெக்ட் பண்ற ஒரு நல்ல ரோடு தான் இந்த நெல்லிக்குப்பம் சாலை. இந்த ரோட்ல இருக்கிற எல்லா ஊர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு பூம் இருக்கு. ஸோ ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்ஸ் நல்ல ஒரு ஹைக் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதுவும் நீங்கள் லே அவுட்டில் வாங்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அஷூரன்ஸும் இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு D T C P and RERA approved layout தான். ஸோ டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு eighty to up to ninety percentage வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. டாக்குமெண்ட் கிளியராக பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளோட நல்ல பிளாக் டாப் ரோடு, நல்ல கனெக்டிவிட்டி, சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆப்ஷன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற தகவல்கள் வேணும், இந்த ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அத்தனை ஹைலைட்ஸ் இருக்குது. உங்களுக்கு ரெசிடென்ஷியலாகவும் இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபிளாக இருக்கும். ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல், சூப்பர் மார்க்கெட்னு எல்லாமே இங்கேருந்து five to ten minutes travel டிஸ்டன்ஸில் இருக்குது. அண்டு வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா Shriram gateway, Zoho technologies and Mahindra world சிட்டின்னு எல்லாமே உங்களுக்கு இங்கேருந்து ten to fifteen minutes travel டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்குங்க. இந்த மாதிரி சூப்பராக இன்னொரு ப்ராப்பர்ட்டி வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.